Sindhu Bhairavi new promo. Sindhu வந்து ஒரே ஒரு டைம் மட்டும் பக்கத்தில் படுத்துக்கட்டுமா, நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன்னா உங்கள் பக்கத்தில் படுக்க முடியாதில்ல அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சிவா கொஞ்சம் யோசிப்பாங்க. டாக்டரே உன்னால நான் ஒன்றும் பண்ணிட மாட்டேன் டாக்டரேன்றாங்க. சரி ஓகே படுத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சிந்து பார்த்தீங்கன்னா சிவாவுடைய பக்கத்தில் படுத்துக்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சிந்து இருந்துட்டு டாக்டரே நான் இல்லாமல் நீ எப்படி இருப்ப டாக்டரேன்றாங்க. என்ன இல்லை இல்லை நான் இல்லாமல் இருப்பியான்னு கேட்டேன், ஏன் நீ இல்லாமல் எனக்கு என்ன எல்லாம் இருந்துடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் சிந்துவும் சிவாவும் ரெண்டு பேருமே செம்ம கியூட்டா நிறைய விஷயங்களெல்லாம் பேசி ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க. அப்ப தெரியாம சிவா வந்து சிந்து மேல கை போட்டுருவாங்க. அப்ப சிந்து பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த ஒரு நாள் வராதான்ட்டு நான் எவ்வளோ ஏங்கிக்கிட்டு இருந்தேன், ஆனா இப்ப இந்த நாள் வந்திருக்கு. அதை நினைக்கும் போது மனசுக்கு நிறைவா இருக்கு. சீக்கிரமாவே நான் டாக்டருடைய மனசுல இடம் பிடிச்சிருவேன். அப்புறம் நான் நினைச்ச விஷயங்களுமே நடந்துடும். இதெல்லாம் நினைக்கும் போது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படின்ட்டு ரொம்பவே ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. சீக்கிரமா இந்த பிரச்சனைகளை ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன் டாக்டர், கண்டிப்பா நீ என்னை காதலிப்ப, நீ என்னை நேசிச்சு நான் உன்னை காதலிக்கிறேன், நீ விட்டு போகாத அப்படின்ட்டு நீயே சொல்லுவ டாக்டரே, கண்டிப்பா அது நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சிந்து. அப்படி சிந்து என்ன பிளான் பண்ண போறாங்க, சிவா வந்து நான் உன்னை காதலிக்கிறேன், என்னை விட்டு போகாத அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்ற மாதிரி நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து நம்ம சிந்து எப்படி பண்ணி முடிக்க போறாங்க, சிவாவுமே சிந்துவை காதலிப்பாங்களா அப்படின்றது நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.